Subscribe to my channel. Press this bell icon.
Madam வணக்கம் மேடம்.
வணக்கம்ண்ணா.
நம்ம ஷாப் நேமுங்க?
ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸுங்க.
நம்ம ஷாப் எங்க மேடம் இருக்கு?
நம்ம கடை பார்த்தீங்கன்னா PS பார்க்ல இருந்து கொஞ்சம் உள்ள வந்தீங்கன்னா NMS காம்பவுண்டுங்கிற இடத்துல நம்ம கடை மிக பிரம்மாண்டமா அமைஞ்சிருக்குங்க.
இப்போ தீபாவளி வரப்போகுது மேடம், கலெக்ஷன் நிறைய வந்திருக்குங்களா?
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. தீபாவளி வந்துருச்சு. ஆல்ரெடி நம்ம வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். இப்போ நம்ம மக்களுக்காக நம்ம மக்கள் எதிர்பார்க்கிற மாதிரி நம்ம சிக்னேச்சர் விட்டுருவோமாங்களா? மக்கள் கேட்குற மாதிரி 50 ரூபா சாரியில இருந்து நம்ம இப்போ கொண்டு வந்திருக்கோங்கண்ணா.
மேடம் 50 ரூபாய்க்கு சேலையா?
ஆமாங்கண்ணா, 50 ரூபாயில இருந்து சும்மா அதிரடியா சரவடி ஆஃபரா இப்போ கொடுக்க போறோங்கண்ணா.
என்ன சொல்கிறீங்க? ஓ 50, 60, 80, 100 போயிட்டே இருக்குங்களா?
எல்லா ரேஞ்சுங்க. 50, 65, 80, 90, 100. பட்டு சேலையெல்லாம் வெறும் 5 சேலை 1000 ரூபாங்கண்ணா.
இப்போ அந்த மாதிரி ஆஃபர் நிறைய போயிட்டு இருக்கு.
பட்டு சேலை எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு.
Pure wholesale
full and full ஹோல்சேலுங்கண்ணா. Minimum purchase பார்த்தீங்கன்னா 3000ங்க.
3000 ரூபா பில்லு.
3000 ரூபா பில்லுங்க.
ஆனால் கடைக்கு வந்து 30,000 3 லட்சம் ரூபாய் எடுப்பாங்க மேடம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. ஏன்னா இப்ப தீபாவளிக்காக எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் போட்டிருக்கோம்.
கடையும் பாருங்க, கடலாட்டம் கப்பல் மாதிரி.
ஆமா ஆமாங்க. ஏற்கனவே நிறைய ஆஃபர்ஸ் போட்டு மக்கள் நல்ல ஆதரவு கொடுத்துருக்கீங்க. அதனால நம்ம மக்களுக்காக தீபாவளிக்காக சும்மா சூப்பரான ஆஃபர்ஸ் கொடுக்க போறோங்கண்ணா.
Super madam.
வெறும் 50 ரூபாயில இருந்து நம்ம சாரீஸ் கொடுக்க போறோங்கண்ணா.
ஓகே மேடம், இப்போ கலெக்ஷன்லாம் பார்த்தலாங்களா?
பாத்துரலாங்க இல்லைங்களா? 50 ரூபாயில இருந்து சாரீஸ் ஸ்டார்ட் ஆகுதுன்னு.
ஆமாம் மேடம்.
இதெல்லாம் பாருங்க, சும்மா பாப்கார்ன் சாரீங்க. இதெல்லாம் தனியா வாங்கினாங்கன்னா கிட்டத்தட்ட 200 ரூபாயில நம்ம சேல்ஸ் பண்ணுவாங்க. ஆனா இப்ப ஸ்பெஷலா தீபாவளி ஆஃபருக்காக இந்த மாதிரி பண்டல்லையே எல்லாம் கலந்து வந்துருங்கண்ணா.
வெறும் 50ங்களா?
வெறும் 50 தான்.
பா Super madam.
50 50 50 மட்டுமே. தீபாவளிக்காக சும்மா அடி தூள் அதிரடி ஆஃபரா கொடுத்துட்டு இருக்காங்க.
ஈரோடு நம்ம ஸ்ரீ சபரி டெக்ஸுங்க.
ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல மட்டுமே, வேற எங்கேயும் கிடையாது.
பியூர் ஹோல்சேல்
ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல். இந்த மாதிரி கட்டு கட்டா எடுத்துக்கலாங்க.
மேடம். இந்த கிஃப்ட் கொடுப்பாங்க பாரு, 5000 சேலை 10,000 சேலை.
தாராளமா எடுத்துக்கலாங்கண்ணா. எல்லாருக்குமே இருக்கு. அதுவும் இப்ப தீபாவளி நம்மள்ட்ட யூஸ்வலாவே வந்துட்டு எப்பயுமே வந்து ஸ்டாக்ஸ் நிறைய அவைலபிள் இருக்கும். இப்ப தீபாவளி வேற சொல்ல வாங்கினா வேணும். இங்க பாருங்க சாரி, வெறும் 50 ரூபாய்க்கு சூப்பரான சாரி பாருங்கண்ணா.
சூப்பர் மேடம். வெறும் 50ங்க. பா அட்டகாசமாக இருக்குது பாருங்க.
50 50 மட்டுமே தீபாவளிக்காக வெறும் ஸ்பெஷல் சாரிங்கண்ணா.
50 ரூபாய்க்கு என்ன மேடம் கட்டு போச்சு சேலை? வெறும் 50ங்க.
வெறும் 50.
நெக்ஸ்ட்டுங்க.
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா. சும்மா கட்டு கட்டா வெறும் 65 ரூபாங்கண்ணா ஒரு சாரி.
பா கட்டு கட்டா. மேடம் என்ன சொல்கிறீங்க?
ஆமாங்கண்ணா, வியாபாரிகளுக்காக இந்த வருஷம் கஸ்டமருக்கு தீபாவளி நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல தாங்க.
சீப் ரேட்டில் mill rate.
Cheap rate and best குவாலிட்டிங்க. இங்க பாருங்க, வெறும் 65 ரூபாய்க்கு கவரோட வித் கேட்லாகோட வந்துருங்கண்ணா.
Super madam. இந்த வீட்டில் சேர் பண்ணுறீங்க, கட்டில கடையாக வரீங்க,
எல்லாருக்குமே சும்மா அற்புதமான வாய்ப்புங்கண்ணா.
ஆம்னியில் போட்டு விற்கிறவங்க, சந்தை கடையாக வரீங்க,
எல்லாம் கண்டிப்பா கண்டிப்பா நீங்க சொல்ற எல்லாருக்குமேங்கண்ணா. அதே மாதிரி புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கூட கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா.
பெண்களுக்கு முன்னுரிமை இன்னும்.
அவங்களாம் வந்தாங்கன்னா இன்னும் பெஸ்ட்டுங்கண்ணா.
சூப்பர்.
இங்க பாருங்க, எடுக்க எடுக்க கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா.
ஒரு 3000 இருந்தால் நாமளும் முதலாளி தான். மினிமம் பர்ச்சேஸ்.
வெறும் 3000 ரூபா கொண்டு வாங்க. இந்த தடவை தொழில் ஸ்டார்ட் பண்றீங்களா, அடுத்தது பொங்கல் எல்லாம் வரிசையா நோம்பி தான்.
ஆமாம் மேடம், அடுத்த ஒரு பொங்கல் வரப்போகுது 2 மாசத்துல.
ஆமா ஆமாங்க, அதுதான் வரிசையா நோம்பி தான்.
பரவாயில்லையே.
அடுத்தது நியூ இயர், கிறிஸ்துமஸ்ன்னு எல்லாமே இருக்குதுங்க.
இனிமேல் சீசன் தான் ஜவுளிக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. இங்க பாருங்க, வெறும் 65 ரூபா. கிரேப் சில்கே இதுல வருது பாருங்க. எல்லாம் கலந்து வருங்கண்ணா.
ஓ எல்லாம் கலந்து மிக்சிலையும் வந்துடுது
ஆமாங்கண்ணா, எல்லாமே ஒரு கட்டு எடுத்தீங்கன்னா அப்படியே எல்லாம் கலந்து வந்துருங்க பாருங்க.
மேடம். எல்லாம் அசால்ட்டாக 150 ரூபா 200 விற்கலாம் மேடம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. அவங்க பிரிச்சு கூட வித்துக்கலாம். இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்கன்னா.
ஓகே மேடம், அட்டகாசமாக இருக்குது, அருமையாக இருக்கு மேடம். 60 ரூபாய்க்கு என்ன கெட்டு போச்சு.
கிரேப் சாரி கிடைக்குதுங்க உங்களுக்கு.
எல்லாம் மிக்சிங்கில் வந்துடுது.
எல்லாம் இந்த மாதிரி மிக்சிங் நீங்க பாருங்க, கட்டு கட்டா கட்டு கட்டா, ஒன்று ரெண்டே கிடையாதுங்கண்ணா.
கட்டு கட்டா கிஃப்ட்டுக்கும் எடுத்துக்கலாம்.
எல்லாம் இப்போ 65 ரூபாய்க்கு எடுக்கிறீங்களா, அப்படியே 25 பீஸ் கட்டு, அப்படியே ஃபுல்லா கட்டு கட்டாதாங்கண்ணா.
கட்டு அந்த கட்டு கட்டா அள்ளிக்கலாம்.
கட்டு கட்டா அள்ளிக்கலாம்.
Okay madam,
இல்ல கட்டு வேண்டாம் எனக்கு 1000 பீஸ் 2000 பீஸ் கொடுங்கனாலும் ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்கு, எவ்வளவு வேணுமோ எடுத்துக்கலாங்க.
super madam. Next பார்க்கலாங்களா மேடம்?
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்க.
நெக்ஸ்ட்டுங்க.
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா. சும்மா ட்ரெண்டிங்கான சாரீஸுங்கண்ணா.
Super madam.
எல்லாமே ஸ்பெஷலா தீபாவளிக்காக நம்ம மக்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுத்தனால அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
தீபாவளி புது மாடலுங்க.
புது மாடலு. அதே மாதிரி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நீங்க ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க.
எவ்வளோங்க மேடம்?
வித் பாக்ஸ் கேட்லாக் இது எவ்வளோ நாங்கள் கொடுப்போம்னு நீங்க நினைக்கிறீங்கண்ணா?
மேடம் ஒரு 200 ரூபா போடுவீங்களா மேடம்?
80 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
6 தர முடியாது ரேட்டு மேடம்.
கண்டிப்பாங்கண்ணா, அதுதான் சொல்றேன்.
அப்பா
தீபாவளினா நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ் தான், ஆஃபர்னாலும் நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ் தான்.
அப்பா ஜவுளிக்கு ஃபேமஸ் நம்ம தான்.
ஆமாங்கண்ணா, கைராசியான ஸ்தாபனங்க. ஆமாங்க, ஜவுளினா எங்கங்கண்ணா?
பட்டாசுக்கு ஃபேமஸ் சிவகாசி.
ஈரோடு. ஈரோடுனா என்னங்கண்ணா? ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ் தாங்க.
Pure wholesale.
Pure ஹோல்சேலுங்கண்ணா, எல்லாமே ஹோல்சேலுங்க.
அருமைங்க.
பாருங்க, எல்லாம் கலர் எல்லாம் பாருங்க. 80 ரூபானா யாரும் நம்ப மாட்டாங்கண்ணா.
வெறும் 80ங்க.
வியாபாரிகளுக்கு நல்ல அருமையான வாய்ப்பு, யாரும் மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்த ஆஃபர்லாம் இன்னும் ஒரு 10 நாள் தாங்கண்ணா. தீபாவளி இன்னொரு 15 நாள் இருக்குது.
ஆமாங்க.
ஒரு 10 to 15 நாள் தான் இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ கஸ்டமர்ஸ் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. மெயினாக நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ் கஸ்டமர்ஸுக்காகவே இந்த ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணி போய்கிட்டே இருக்கீங்க. இது புது புது ஆஃபர்ஸ் நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். அதே மாதிரி நம்ம ஸ்தாபனம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கைராசியான ஸ்தாபனம்.
சூப்பர் மேடம்.
புதுசா தொழில் தொடங்குறவங்க யாரா இருந்தாலும் நம்ம கடையில வந்து ஒரு 3000 ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கிட்டு போங்க. அடுத்தது நீங்க ஒரு கடை வைக்கிற அளவுக்கு வரீங்களா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
கைராசின்னு இருக்கு இல்லைங்க.
கைராசின்னு ஒண்ணு இருக்குது. நீங்க சொன்ன மாதிரிங்கன்னா ரொம்ப கைராசியான ஸ்தாபனம்.
Okay madam.
நம்ம கடைக்கு மறக்காம வாங்க. நீங்களும் அடுத்த தடவை ஒரு ஓனர் தாங்க.
Okay, next போகலாங்களா மேடம்?
அடுத்த கலெக்ஷன்ஸ் அடுத்ததுங்கண்ணா நல்ல ஃபேன்சி காட்டன் சாரீஸுங்கண்ணா.
நெக்ஸ்ட்டுங்க. Super madam.
இதுவுமே நல்ல கிஃப்ட் பர்பஸ்க்கு டீச்சர்ஸ், ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
காட்டன் ஒரு 400 சொல்லிக்கலாம் மேடம்.
அண்ணா நான் தான் சொன்னேன்ல உங்களுக்கு இந்த வீடியோ முடிக்கிறதுக்குள்ளே வந்துடும் அந்த மாதிரி ப்ரைஸ் இருக்குங்கண்ணா.
எவ்வளோங்க மேடம்?
இது வருவாங்கண்ணா.
மேடம் 80 ரூபாய்க்கா?
ஆமாங்கண்ணா, இங்க பாருங்க எல்லாமே இந்த மாதிரி ஃபேன்சி காட்டன் எல்லாமே 80 ரூபாங்கண்ணா.
அப்படிங்க அப்பா. தீபாவளி அதிரடி ஆஃபர்னே சொல்லலாம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க, நான் தான் சொல்றேன் பாத்தீங்களா. இங்க பாருங்க எடுக்க எடுக்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு.
இப்போ நம்ம கடைக்கு வந்தால் பொழைச்சிக்கலாம் மேடம். கட்டாயமா
கண்டிப்பாங்கண்ணா, அதான் சொல்றேன். இப்ப புதுசா தொழில் தொடங்குறவங்க யாரா இருந்தாலும் இந்த டைம் நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்க்கு வந்தீங்கன்னா அப்படின்னு நீங்க அப்படி இருக்கிற பட்சத்துல கூட இங்க வந்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ஒரு 3000 ரூபாயில இருந்து 5000 ரூபாய் அந்த அளவுக்கு நீங்க கொண்டு வந்தீங்கன்னா போதும், 6000 ரூபாய் பண்ணலாம் அந்த மாதிரி.
பொழைக்கிறதுக்கு எனக்கு வழியே இல்லை அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஒன்று 3000 கொண்டு போனால் அப்படியே 6000 ஆகும். 6000 12,000.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா.
அப்பா சூப்பர்.
இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. காட்டன் சாரி, ஃபேன்சி காட்டன் சாரிங்கண்ணா.
சைக்கிளை கட்டி ஒரு 10 ஊர் கவர் பண்ணால் போதும் மேடம். டெய்லியும் பொழைச்சிக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. வெறும் 80 ரூபா, 80 மட்டுமே.
80ங்க.
இங்க பாருங்க கட்டு கட்டா கட்டு கட்டா, 1 2 இல்லைங்கண்ணா, சும்மா கட்டு கட்டா கட்டு கட்டா கலர் கலரா 80 ரூபா மட்டுமே.
அருமையாக இருக்குது பாருங்க. ஓகே மேடம். கட்டு கட்டா கலர் கலரா. ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
அடுத்தது பார்க்கலாம். அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா. தீபாவளிக்காக ஸ்பெஷலா ஆரணி பட்டு கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்கண்ணா.
புது மாடலுங்க மேடம்.
புது மாடல் பட்டு சாரீஸ் இங்க எடுக்கும்போது பாத்தீங்களா ஷைன் எவ்வளவு சூப்பரா இருக்குன்ட்டு.
பட்டு சேலை பட்டை கிளப்புது பாருங்க.
இங்க பாருங்க பட்டு சாரீஸ் தீபாவளிக்காக ஸ்பெஷலா கொண்டு வந்திருக்கோம்.
பா
இங்க சூப்பரா இருக்குன்ட்டு இங்க பாருங்க, ஆரணி பட்டு சாரி நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல தீபாவளிக்காக ஸ்பெஷலா சும்மா அண்ணா வெறும் 150 ரூபாங்கண்ணா.
பா சூப்பர் மேடம். மேடம் வியாபாரி கொடுக்குற ரேட் எவ்வளோ மேடம்? 150ங்களா?
வெறும் 150 ரூபாய்க்கு ஆரணி பட்டுங்கண்ணா.
என்ன சொல்கிறீங்க? இப்போ ஒரு வேளை அள்ளிக்கலாங்க வந்தா
கண்டிப்பா கண்டிப்பா. அது பாருங்க, ஃபுல் ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் நான் சொல்லிட்டு இருக்கேன். தீபாவளி முடியிற வரைக்கும் தினுசு தினுசா புதுசு புதுசா ஆஃபர்ஸ் ஒவ்வொரு நாளைக்கும் ஆஃபர்ஸ் வந்துகிட்டே இருக்குங்கண்ணா.
நம்ம ஈரோடு சபரி டெக்ஸில்
ஆமாங்க, அதுக்கு நீங்க எங்க வரணும்? ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்க்கு நேரடியா வரணுங்கண்ணா.
அந்த கட்டுக்கட்டா சேலைங்க.
கட்டு கட்ட இங்க பாருங்க, இதுல பாருங்க எல்லாம் சூப்பர் சூப்பர் டிசைன் பாருங்க, கலர் பாருங்க, அப்பா சும்மா அடி துளா இருக்கு பாருங்க.
பா சூப்பர், கொண்டு போனா பட்டு பட்டுன்னு வித்து போயிரும் மேடம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. அதே மாதிரி விசேஷத்துக்கு கொடுக்கறது, ஒருத்தவங்களுக்கு கிஃப்டா கொடுக்கறது, உரம்பரைங்களுக்கு எடுத்து கொடுக்கறது, எதுக்கா இருந்தாலும் எடுத்துக்கலாங்கண்ணா.
அருமையான வாய்ப்பு, வந்தா அள்ளிக்கலாங்க.
கண்டிப்பா நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா முகூர்த்தத்துக்கு பட்டு சேலை, பட்டு வேஷ்டி கிஃப்டா கொடுக்கறது எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்கண்ணா.
சூப்பர், அட்டகாசமாக இருக்கு பாருங்க.
இங்க பாருங்க, ஆரணி பட்டு சாரி நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல தீபாவளிக்காக வெறும் 150.
பா புது புது மாடல்.
புது புது மாடல் வெறும் 150 150 150 மட்டுமே.
ஓகே, அள்ளிக்கலாம்.
கண்டிப்பாங்கண்ணா. இங்க பாருங்க, நம்ம தீபாவளி முடியிற வரைக்கும் நம்ம கிட்ட எல்லா நாளுமே ஷாப்ஸ் அவைலபிளுங்க.
சண்டே ஷாப் இருக்கா மேடம்? வருஷம் ஃபுல்லாக கடை,
வருஷம் ஃபுல்லா கடை இருக்குங்க.
ரெஸ்பான்ஸ் கரெக்டாக இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. சப்போஸ் தீபாவளிக்கு அப்புறம் கண்டிப்பா கடை ஒரு வாரம் லீவ் வருங்கண்ணா. அதனால வெளியூர்ல இருந்து வரவங்க எப்பயுமே ஒரு நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணிட்டு வரணும்.
ஓ, தீபாவளிக்கு அப்புறம் ஒரு வாரம் மட்டும் தான் லீவு.
ஆமா, ஒரு வாரம் மட்டும் லீவு. அதுக்கப்புறம் நம்ம கிட்ட எப்பயும் போல 7 நாளுமே கடை இருக்குங்க.
அடுத்து பொங்கலை வாரம் ஸ்டார்ட் ஆயிரும்.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா.
Okay madam, next.
அடுத்தது கிறிஸ்மஸ் இருக்கு, நியூ இயர் இருக்கு, எல்லாமே இருக்கு இல்லைங்கண்ணா.
ஆமாம் மேடம்,
அடுத்தடுத்து வியாபாரம் அப்படியே ஸ்டார்ட் ஆகி பொங்கல் அடுத்து அப்படி அப்படியே போயிட்டு இருக்குங்க.
சூப்பர் மேடம். நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா மேடம்?
அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாங்க.
நெக்ஸ்ட்டுங்க.
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா.
Super madam.
Grape சில்க்லாம் இப்போ வந்து பண்டல் பண்டலா வந்திருக்குங்கண்ணா. நம்ம ஆல்ரெடி போட்டுட்டு இருந்தது தான். இப்போ அதுவே நம்ம இன்னும் கொஞ்சம் ஆஃபர் ப்ரைஸ்ல கொடுக்குறோங்கண்ணா.
Okay madam.
உங்களுக்கு கிரேப் சாரி எடுத்தீங்கன்னா வெறும் 120ங்கண்ணா.
மேடம் 120ங்களா?
வெறும் 120 ரூபாய்க்கு கிரேப் சில்க்குங்க. இந்த மாதிரி பண்டல் பண்டலா எடுத்தீங்கன்னா வெறும் 120 தான்.
அப்பா அட்டகாசமாக இருக்குது பாருங்க,
பாருங்க எப்படி சூப்பரா மின்னுது பாத்தீங்களா?
சொல்லிக்குது மேடம் சேலை.
இங்க பாருங்க, அது மாதிரி ஒவ்வொன்றும் பாருங்க எவ்வளவு சூப்பரா தரமா இருக்குங்கண்ணா. நம்ம கிட்ட சாரீஸ் வாங்குனீங்கன்னா பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாத்தீங்களா?
சூப்பர் மேடம்.
ஒவ்வொன்றும் எடுக்க எடுக்க எதுவுமே நல்லாலே நம்ம சொல்ல முடியாது.
Okay madam,
எல்லாமே புது புது மாடலு, புது புது டிசைன் அப்பப்ப மாறிக்கிட்டே இருக்குங்கண்ணா கலெக்ஷன்ஸ்.
அட்டகாசமாக.
இங்க பாருங்க, எடுக்க எடுக்க பாருங்க ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் ஒவ்வொரு டிசைன் சும்மா அட்டகாசமா. இங்க பாருங்க அடி தூளா இருக்கும்.
பா
ஒவ்வொரு கலர்ஸும் அப்படியே சூப்பரா இருக்கும்.
பட்டை கிளப்புதுங்க.
நான் சொன்ன மாதிரிக்கு இப்போ புதுசா தொழில் தொடங்குறவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப சூப்பரான ஆஃபர் போயிட்டு இருக்குங்கண்ணா.
கிரேப் சரி 120 என்ன மேடம் கட்டு போச்சு?
வெறும் 120 ரூபாய்க்கு crepe silk saree with stone வரும், எல்லாம் மிக்ஸ் ஆகி வருங்கண்ணா.
பட்டை கிளப்புதுங்களே சார். ஒரு கால் பாக்ஸ் போட்டு வேணும்னா மேடம்?
ஆனா பாக்ஸ் என்ன இந்த மாதிரி பாக்ஸோடையும் எடுத்துக்கலாங்கண்ணா.
பாக்ஸ் போட்ட ரேட்டுங்க
இதோட எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 130 ரூபா வருங்க.
10 ரூபா முன்ன பின்ன.
10 ரூபா முன்ன பின்ன.
ஓ
உங்களுக்கு பாக்ஸ் வேணாலும் பாக்ஸ் ஆட்டு இந்த மாதிரி எல்லாமே கலந்து எடுத்துக்கலாம்.
ஓகே மேடம்.
இல்லைங்க எனக்கு பாக்ஸ் வேண்டாம், எனக்கு இந்த மாதிரி பண்டல் பண்டலா கொடுங்க போதும் அப்படின்னாலும் இந்த மாதிரி பண்டல் பண்டலாவே எடுத்துக்கலாங்கண்ணா.
120 130ங்க, ரெண்டே ரேட்டு.
ஆமாங்க, கிரேப் சில்க். ஆமாங்க, பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களாங்கண்ணா.
அட்டகாசமாக இருக்குது மேடம், அள்ளிக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா.
ஓகே
மெயினாக புதுசாக தொழில் தொடங்குறவங்களுக்கு, கடை வச்சிருக்கவங்களுக்குலாம் நல்ல வாய்ப்புங்கண்ணா. அதே மாதிரிங்கண்ணா நான் சொன்ன மாதிரி கைராசிங்கண்ணா, கைராசிங்கிற ரொம்ப முக்கியம் ஒரு தொழிலுக்கு. நம்ம கடையில வந்து எடுத்தீங்கன்னா அதே தான், நீங்க இந்த 3000 ரூபாய்க்கு வரீங்க அப்படின்னா அடுத்த தடவை நீங்க ஒரு சின்ன கடையை வச்சிடலாம், அந்த மாதிரி இருக்குங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா மேடம்?
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட்டுங்க.
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா.
Okay madam.
Fancy apple பூனமுங்கண்ணா.
Fancy apple Poonam.
Apple Poonam with பிளவுஸோட வந்துருங்கண்ணா.
சூப்பருங்க.
உங்களுக்கு ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்ல இப்போ கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
எவ்வளோங்க மேடம்?
140 மட்டுமே.
வெறும் 140ங்க.
வெறும் 140 ரூபாய்க்கு ஃபேன்சி ஆப்பிள் பூனம் சாரீங்க.
Super madam.
இங்கே பாருங்க, சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி வந்துடும்.
Okay madam.
இங்கே பாருங்க, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸுங்க. வித் பிளவுஸோட உங்களுக்கு ஆப்பிள் பூனம் சாரி வந்துருங்க.
வெறும் 140ங்க.
வெறும் 140 மட்டுமே.
அருமையாக இருக்குது மேடம்.
பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு.
அது ப்ளவுஸோட என்ன கட்டு போச்சுங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா.
கொண்டு போனால் 300 ரூபா தான்.
அண்ணா தாராளமாக விற்கலாங்கண்ணா, அப்படியே டபுள் அமௌண்ட்டு.
Super madam.
இங்கே பாருங்க, இது மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்கண்ணா. இப்போ வீடியோக்காக சும்மா 1-2 சாம்பிள்ஸ் காமிக்கிறேன். நேரில் வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, பார்த்து எடுத்துக்கலாங்க.
இந்த மாதிரி 3-4 கடை வரிசையாக.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. அது 3 மாடி ஃபுல்லாக உங்களுக்கு ஃபுல்லாக நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோங்கண்ணா. தீபாவளிக்கு அப் டு டேட் கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கு. நீங்க நேரடியாக வந்தீங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிறத பார்த்து நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்கண்ணா.
Okay madam.
எது வேணாலும் அவங்க சூஸ் பண்ணி கஸ்டமர் விருப்பத்துக்காக சூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க.
கலெக்ஷன் நிறைய இருக்குது பாருங்க, சாம்பிள் தான்.
வெறும் சாம்பிளே போய் இந்த மாதிரி காமிக்கிறோங்கன்னா நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிறத கலெக்ஷன்ஸ் கிட்டத்தட்ட 100-200 சாரி நாங்கள் எடுத்து போடுவோம்.
Okay madam.
வேணுங்கிறத பார்த்து அவங்க எடுத்துக்கலாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா மேடம்?
அடுத்த கலெக்ஷன்ஸ்
நெக்ஸ்ட்டுங்க.
பார்க்கலாங்கண்ணா. ஃபேன்சி ஜெய்ப்பூரி காட்டன்ஸுங்கண்ணா.
Super madam.
இங்க பாருங்க, எல்லாமே புது புது design collections.
Jaipuri model
Jaipuri cottons எல்லாமே. இதுவும் காட்டன்ஸ்லேயே உங்களுக்கு ஜெய்புரி மாடல்ஸ் கலெக்ஷன்ஸ் வருங்கண்ணா.
கிராண்டாக இருக்குது பாருங்க.
இது எல்லாமே கலந்து உங்களுக்கு வரும். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் கூட வரும். இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா?
சூப்பர் மேடம். அட்டகாசமாக இருக்குது பாருங்க, எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட.
இங்க பாரு, எம்ப்ராய்டரி ஒர்க்கோட ஜெய்புரி காட்டன் சாரீஸ் நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல தீபாவளிக்காக கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
இப்போ ஸ்பெஷலாக மேடம், இது ஒரு 400 ரூபா சொல்லுவீங்களா
ஸ்பெஷலா இங்க பாருங்க அண்ணா, வெறும் 100 ரூபாங்கண்ணா.
மேடம்? என்ன சொல்கிறீங்க?
வெறும் 100 ரூபாய்க்கு ஜெய்புரி காட்டன். இங்க பாருங்க, ஆஃபர் ரேட்டு சும்மா தரமா இருக்கு இல்லைங்களா?
இப்போ ஆஃபர் ரேட்டு வந்தால் அள்ளிக்கலாம் மேடம்.
கண்டிப்பா இந்த மாதிரி கட்டு கட்டாங்கண்ணா, உங்களுக்கு வேணுங்கிறத பார்த்து எடுத்துக்கலாம். எந்த கட்டு வேணுமோ எடுத்துக்கலாங்கண்ணா.
சீப் அண்ட் பெஸ்ட்டாக சபரி டெக்ஸ் தாங்க.
ஆமாங்க ஆமாங்க, நான் தான் சொன்னேன் பாத்தீங்களா, நீங்க எதிர்பார்க்காத மாதிரி நாங்க நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay madam.
அதுவும் குவாலிட்டியும் சூப்பரா இருக்கும், ரேட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி சூப்பராகவே இருக்குங்கண்ணா.
Okay madam.
வேர்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா.
Okay madam.
Assam சில்க்குங்கண்ணா. உங்களுக்கு வெயிட்லெஸ்ஸாக இருக்கணும், நல்லா ஷைனிங்காக இருக்கும், காட்டனாகவும் இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க இல்லைங்களா?
Assam silk. ஆமாங்க,
அதுக்காக அந்த மாதிரி டிசைனுங்கண்ணா. இங்கே பாருங்க, எடுக்க எடுக்க சும்மா சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா?
புது புது மாடலுங்க.
எல்லாமே புது புது மாடல் தாங்கண்ணா. இங்கே பாருங்க, இதெல்லாம் ரேஞ்சஸ் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்கண்ணா?
பா மேடம், இப்போ இதெல்லாம் அசாம் சில்க்குங்கிறீங்க, இதுவே ஒரு 500 ரூபா போடுவீங்களா
அண்ணா வெறும் 210 ரூபா தாங்கண்ணா.
மேடம்? என்ன சொல்கிறீங்க?
வெறும் 210 ரூபா தான். நான் தான் சொன்னேன் பார்த்தீங்களா?
பா
இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு.
ஒரு நாள் அள்ளிக்கலாங்க வந்தா.
கண்டிப்பா கண்டிப்பா. இங்கே பாருங்க, அசாம் சில்க் நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல வித் பிளவுஸோட வந்துருங்க.
அருமையாக இருக்குங்க.
பாருங்க, பிளவுஸ் கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா.
வித்து ப்ளவுஸோட என்ன மேடம் வித்து போச்சுங்க.
அதெல்லாம் கொண்டு போனாங்கன்னா 300, நீங்க சொல்ற மாதிரி 500 ரூபாய்க்கு அவங்க சேல்ஸ் பண்ணலாம்.
அந்த அளவுக்கு ஒர்த்துங்க.
கண்டிப்பா. இங்க பாருங்க, பிளவுஸ் உங்களுக்கு வந்துடும்.
சூப்பர் மேடம்.
சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும், நல்லா ரிச் லுக்கா இருக்கும், கிராண்டா இருக்கும்.
கிராண்ட் லுக்குலங்க.
காட்டனுக்கு காட்டன் மாதிரியும் தெரியும் உங்களுக்கு, சில்க்குக்கு சில்க் மாதிரியும் தெரியும்.
10 இப்போ ஒரு ஆள் அள்ளிக்கலாம் மேடம்.
210 மட்டுமே அசாம் சில்க் சாரீஸ். கண்டிப்பா. இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்ட்டு.
லென்த்து பாருங்க சேலையை.
ஆமா, இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. 210 மட்டுமே அசாம் சில்க். ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல மட்டுமே, வேற எங்கேயும் கிடைக்காது.
ஓகே மேடம்.
அதுவும் இந்த தீபாவளிக்காக ஸ்பெஷலா ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, நேரடியா வாங்க முடிஞ்ச வரைக்கும்.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா மேடம்?
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட்டுங்க.
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா. தீபாவளிக்காக ஸ்பெஷலாங்கண்ணா 250க்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருந்த கிரேப் சாரிங்கண்ணா வித் பிளவுஸோட இப்போ தீபாவளிக்காக ஸ்பெஷல் ஆஃபரா 170 கொடுக்குறோங்கண்ணா.
ஓகே மேடம். மேடம் 170 ரூபாய்க்கா?
வெறும் 170 ரூபாய்க்கு நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல தீபாவளிக்காக சும்மா சூப்பரான ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம்.
பா
இங்க பாருங்க, கண்டிப்பா கண்டிப்பா.
வந்தால் ஒரு நாள் அள்ளிக்கலாங்களே.
இங்க பாருங்க, கலர் பாருங்க எவ்வளவு ஷைனிங்கா இருக்கு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி, இது உங்களுக்கு பிளவுஸுங்க. வித் பிளவுஸோடய வந்துடும். இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரான டிசைன். இதெல்லாம் ஃபேன்சி டிசைனுங்கண்ணா.
ஜம்முன்னு இருக்கு மேடம்.
பாருங்க, கட்டினா அவ்வளவு சும்மா அம்சமா இருக்கும். எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க.
பட்டை கிளப்புது மேடம் சேலை. பட்டம் காட்டுது சேலை.
கண்டிப்பா கண்டிப்பா. எவ்வளவு சாஃப்டா ஷைனிங்கா சில்கியா இருக்கு பாருங்கண்ணா.
பா சூப்பர் சூப்பர் மேடம்.
இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்கண்ணா. வெறும் 170 ரூபாய்க்கு 170 ஒன்லி கிரேப் சில்க்கு நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல வித் பிளவுஸோட கொடுக்குறாங்க.
170 ஒன்லிங்க. வந்து
200 ரூபாய்க்கு பட்டு சாரீஸ். இங்க பாருங்க, சும்மா சூப்பரான பட்டு சாரி வெறும் 200 ரூபாய்க்கு நம்ம ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க.
பா சூப்பர் மேடம். நல்லா விலை கம்மியில் பரவாயில்லைங்க மேடம்.
விலை கம்மியில இந்த மாதிரி நாங்க கேட்குறாங்க இல்லைங்களா, ஆஃபர்ஸ்க்கு நாங்க சாரி போடணும், நாங்க ஒரு கடை வச்சிருக்கோங்க, ஆஃபர்ஸ்க்கு நாங்க சாரீஸ் போடணும், உங்கள்கிட்ட இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க இல்லைங்களா, அவங்களுக்காக இந்த மாதிரி ஆஃபர்ஸ்ல ஸ்பெஷலா நம்ம சாரீஸ் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஆமாங்க. வந்தால் எல்லாம் அள்ளிக்கலாம் மேடம். எல்லாமே
வந்த எல்லாரும் நிக்கலாம். இங்க பாருங்க எவ்வளவு சூப்பர் சூப்பரா எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா. இங்க பாருங்க புது புது மாடலுங்க எல்லாம்.
புது புது மாடலுங்க.
இங்க பாருங்க, 1 2 இல்லைன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. இங்க பாருங்க, எடுக்க எடுக்க சும்மா உங்களுக்கு மலையாட்ட கொட்டும் பாருங்க.
சூப்பர் மேடம்.
இப்ப எடுக்க எடுக்க எவ்வளவு கலெக்ஷன்ஸ் பாருங்க.
அந்த அளவுக்கு கலெக்ஷன். வெறும் 200 ரூபா.
வெறும் 200 ரூபாய் எடுக்க எல்லாமே இருக்கு.
சில்வர், காப்பர், கோல்டு எல்லாமே.
வேணுங்கிறத அள்ளிட்டு போகலாம்.
தீபாவளி ஸ்பெஷல்.
தீபாவளி ஸ்பெஷல் அதிரடி ஆஃபர் ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்ல வெறும் 200 ரூபாய்க்கு பட்டு புடவைங்கண்ணா. இங்க பாருங்க எவ்வளவு சூப்பர் சூப்பரா கலர் காம்பினேஷன் பாத்தீங்களா.
Super madam. Super madam.
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்க.
ஆ மேடம், இந்த செக்ஷனுங்க.
ஆனா நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா பிளவுசஸ் இருக்கு, உங்களுக்கு வந்து இன்ஸ்கர்ட் இருக்கு, நைட்டிஸ் இருக்கு, டாப்ஸ் இருக்கு, லெகின்ஸ் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கல்யாணத்துக்கு தேவையான வேஷ்டி சட்டை, பட்டு புடவை. இந்த சைடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா பட்டு புடவைகள்னா இதெல்லாம் ரேஞ்சஸ் வந்துட்டு ஒரு 350, 400, 500, 600, 700, 800, 2000 ரூபா வரைக்கும் இங்க பட்டு புடவை கலெக்ஷன்ஸ் இருக்குங்கண்ணா.
Okay madam. Super madam.
அந்த சைடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேஷ்டி, வெள்ளை வேஷ்டி இருக்குங்க. அதே மாதிரி வந்து மேட்சிங்கா இப்போ பட்டு புடவை, இப்போ பொண்ணுக்கு ரெட் கலர் பட்டு புடவை எடுக்கிறாங்க அப்படின்னா மாப்பிள்ளைக்கு வந்து ரெட் கலர் ஷர்ட்டு, வேஷ்டி, அதுக்கு பார்டர் கரையோட அந்த மாதிரியும் நம்ம கிட்ட இருக்குங்கண்ணா.
Okay madam. இது நிறைய இருக்கா மேடம்?
எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ்லேயே கலம்கரி பிளவுஸு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஷ்யூ சில்க்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன், அது மாதிரி எம்ப்ராய்டரி பிளவுஸ்ன்னு சொல்லி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க.
எல்லாம் ஒரே இடத்துலங்க.
எல்லாம் ஒரே இடத்துலங்கண்ணா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபேன்சியாக புதுசாக நிறைய மாடல் சாரீஸ் வந்திருக்குங்கண்ணா.
இப்போ தீபாவளி வந்த புது மாடல்.
தீபாவளிக்காக ஸ்பேஸ் சில்க் சாரீஸ்லாம் நம்ம கிட்ட வந்திருக்கு. இங்க பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா?
பா பட்டை கிளப்புது மேடம்.
இப்போ நான் போட்டிருக்க ட்ரெஸ் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்பேஸ் சில்க் சாரியில் எடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணதாங்க.
அம்சமாக இருக்குது பாருங்க மேடம். என்ன சொல்கிறீங்க?
இந்த மாதிரி அதான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, டெய்லர்ஸ் மெயினாக டெய்லர்ஸ்க்கு கூட நல்ல வாய்ப்பு இருக்குங்கண்ணா. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைனிங்ல ரோல்ல கூட நம்ம கிட்ட கிடைக்குங்கண்ணா.
ம் ஓ,
இல்லை எனக்கு ரோல் வேணாங்க, எனக்கு வந்து 50 பீஸ் 100 பீஸ் பண்டலா வேணாலும் இந்த மாதிரி 50 பீஸ் 100 பீஸ் பண்டலாவும் இருக்குங்க.
எல்லாமே இருக்குங்க.
எல்லாமே இருக்குங்கண்ணா. இங்கே பாருங்க,
கலர் கலராக
கலர் கலராக எடுக்கும் போது இங்கே பாருங்க, உங்களுக்கு வித் பேக்கிங் பேக் பேக்கிங்கோட வந்துருங்க.
எல்லாம் அட்டகாசமாக இருக்கு பாருங்க மாடல்லாம்.
ஸ்பேஸ் சில்க் சாரீங்க. இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா?
Super madam.
இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்கண்ணா.
நேரில் வரணும் மேடம்.
இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்த்து எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ்க்கு நீங்கள் நேரடியாக வரணும். நான் ஆல்ரெடி இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருக்கோம்.
ஓகே மேடம்.
ஸோ மிஸ் பண்ணாமல் நேரடியாக வந்து பாருங்க. ஆன்லைன் ஆர்டர்ஸுமே இருக்கு. ஆனால் தீபாவளிக்கு ஒரு 10 நாளுக்கு கடைசி 5 நாள் நம்ம ஆன்லைன் ஆர்டர்ஸை ஸ்டாப் பண்ணிடுவோங்க. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க.
ஓகே, நன்றி மேடம்.
நன்றிங்க.